சரி, ரெண்டு கட்சியிலுமே விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கான ஒரு முயற்சியை வந்துட்டு இந்த விஷயத்து மூலம் வெளிப்படுத்துற மாதிரியே இருக்கு. அங்கிட்டு ஹேமா மாலினி சைடு, இந்த சைடு வந்துட்டு ராகுல் காந்தி, இவர்கள் இருவருமே சென்டர் பாயிண்ட்ல விஜயை வச்சு கூட்டணி அமைப்பதற்கான இங்க இல்லைன்னா இங்க எனக்கான சான்ஸ் இருக்குது, நாங்க விஜயோட அந்த ரேப்போ நாங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிறோங்கிறத ரெண்டு பேருமே காட்டியிருக்காங்க இந்த வட்டம்.
ஆமாம், அதுதான் வந்து இப்போ இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான சுச்சுவேஷன். ரெண்டு பேருமே காங்கிரஸ் கேசி வேணுகோபாலோ ராகுலோ யாருமே வந்து செல்வ பெருந்தகையோ விஜய்க்கு எதிராக எதுவுமே பேசல.
பேசாததான் விஷயம்.
திமுக மட்டும்தான் விஜய்க்கு எதிராக பேசுது. திமுகவோட ஒரு விங்கா ஒரு பிரிவாக இருக்குல்ல விசிகா, திமுகவோட பல அணிகளில் ஒரு அணி வந்து விசிகா.
சிகா
அந்த விசிகா வந்து திமுகவுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு எப்பயுமே இருக்கிற கட்சி. அவங்க விஜய்க்கு எதிராக இப்போ பேசுகிறாங்க. மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் யாரும் பெருசாக பேசுகிற மாதிரி காங்கிரஸ் காங்கிரஸ் வந்து பேசலைங்க.
கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ஒரு காங்கிரஸ் பேசல, கம்யூனிஸ்டுகளோ விசிகாவோ அந்த விஷயத்த பேசியிருக்காங்களே தவிர்த்து பெரிய அளவில் வந்துட்டு காங்கிரஸ் வந்து ரியாக்ட் பண்ணவே இல்லை அந்த இடத்துல.
காங்கிரஸ்லேருந்து விஜய்க்கு எதிராக எதுவும் வரல. ஆமாம், ரியாக்டே பண்ணல. ஏங்க, ராகுல் காந்தி vijay கிட்ட பேசுகிறாருன்னா வேற என்ன உங்களுக்கு வேணும்? இது திமுகவோட திமுக மூக்க இருக்கிற வேலை இது.
அது கே சி வேணுகோபால்.